ஆண்டவரே, உம் பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும். ஆண்டவரே, உம் பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும். ஆண்டவரே, உமது நாட்டின் மீது அருள் கூர்ந்தீர். யாக்கோபினரை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தீர். உமது மக்களின் குற்றத்தை மன்னித்தீர். அவர்களின் பாவங்கள் அனைத்தையும் மறைத்து விட்டீர். உம் சினம் முழுவதையும் அடக்கிக் கொண்டீர். கடும் சீற்றம் கொள்வதை விலக்கிக் கொண்டீர். ஆண்டவரே, உம் பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும். ஆண்டவரே, உம் பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும். என் மீட்பராம் கடவுளே, எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும். எங்கள் மீது உமக்குள்ள சினத்தை அகற்றிக் கொள்ளும். என்றென்றுமா எங்கள் மேல் நீர் சினம் கொள்வீர்? தலைமுறை தோறுமா உமது கோபம் நீடிக்கும்? உம் மக்கள் உம்மில் மகிழ்வுறுமாறு எங்களுக்கு புத்துயிர் அளிக்க மாட்டீரோ? ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும். உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும். ஆண்டவரே, உம் பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும். ஆண்டவரே, உம் பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும்.
இது இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா டிவியின் பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய நாளில் நாம் திருப்பாடலாக தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் எண்பத்தி ஐந்தாவது அதிகாரத்திலிருந்து இறை வசனங்கள் ஒன்று முதல் ஏழு வரை. இந்த திருப்பாடல்கள் பொதுவாகவே அது ஒரு குட்டி திருவிவிலியம் என்றே நாம் கூறலாம். திருவிவிலியத்தில் இருக்கின்ற அனைத்து நிகழ்வுகளுமே அதன் எளிமையான ஒரு தன்மையில் நாம் திருப்பாடல்களில் நாம் பார்த்து விடலாம். இன்றைக்கு நாம் சிந்திக்கவிருக்கின்ற திருப்பாடல் எண்பத்தி ஐந்தும் கூட அந்த இஸ்ரேல் மக்களினுடைய ஒரு விதமான அந்த ஒரு மனநிலையை நமக்கு எடுத்து கூறக்கூடிய ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. இதன் பின்னணி என்னவென்றால், அந்த இஸ்ரேல் மக்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு தங்களுடைய சொந்த ஊருக்கு மீண்டும் வருகின்றார்கள். அப்படி அவர்கள் வருகின்ற போது அவர்கள் அந்த ஊரினுள் நுழைந்த பிறகு அங்கே அவர்கள் ஆண்டவருடைய பிரசன்னத்தை, அதாவது தங்களுக்கென்று இருந்த அந்த தேவாலயம் இடிக்கப்பட்டு தரைமட்டம் ஆக்கப்பட்ட அந்த ஒரு நிலையை அவர்கள் பார்க்கின்றார்கள். எனவே ஆண்டவருடைய பிரசன்னத்தை அவர்களால் உணர முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் ஆண்டவருடைய பிரசன்னம் தங்களிடமிருந்து பிரிந்து போய்விட்டது என்பதனை உணர்ந்து அவர்கள் அந்த ஒரு வேதனையில் இந்த ஒரு திருப்பாடலை அவர்கள் இசைக்கின்றார்கள். இந்த ஒரு திருப்பாடலிலே ஆண்டவரை அவர்கள் மீண்டும் தங்களுடைய அந்த ஒரு முந்தைய நிலைக்கு அவர்களை திருப்பி கொணர வேண்டும் என்று சொல்லி ஒரு அழைப்பாக தான் இன்றைய திருப்பாடலை அவர்கள் பாடுகின்றார்கள். அவர்கள் அந்த ஊரிலே வந்தபோது அங்கு தேவாலயம் இல்லை. அவர்களுக்கென்று இருக்க வேண்டிய அந்த மன அமைதி அவர்களிடம் இல்லை. அவர்களுடைய உள்ளங்களில் மகிழ்ச்சி இல்லை. ஏனென்றால் ஆண்டவருடைய பிரசன்னத்தை அவர்களால் உணர முடியவில்லை. ஆண்டவருடைய பிரசன்னத்தை அவர்களால் உணர முடியாதது ஏனென்றால், அவர்கள் அந்த ஒரு நாட்டிற்கு மீண்டும் வந்தபோதிலும் கூட அவர்களால் அந்த ஒரு தேவாலயம் இல்லாத ஒரு நிலையை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதுதான் அவர்களுடைய மனங்களில் அந்த ஒரு அமைதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கப்பெறாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கின்றது.
இதனால் அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்றால், ஆண்டவர் இன்னும் நம்மேல் கோபம் கொண்டுள்ளார், அவர் தமது கோபத்தை நம் முன் மறைத்துதான் வைத்திருக்கின்றாரே தவிர நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே இனி தலைமுறை தோறும் அவர் நம்முடைய பிள்ளைகளின் மீது தன்னுடைய கோபத்தை அவர் காட்டுவார் என்று சொல்லி அவர்கள் பயந்து நடுங்கி இந்த ஒரு திருப்பாடலின் மூலம் புலம்புகின்றார்கள். ஆனால் அவர்கள் அந்த ஒரு மனநிலையில் இருப்பதன் காரணம் என்ன? அவர்களால் அந்த ஆண்டவருடைய அந்த ஒரு பிரசனத்தை உணர்ந்து கொள்ளாத அந்த ஒரு காரணம் என்ன? அவர்கள் அந்த ஆண்டவரை வெறும் கோவில்களில் மட்டும் வாழக்கூடிய ஒரு மனிதராக தான் அவர்கள் பார்த்தார்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களுடைய உள்ளங்களில் வாழக்கூடியவர் என்பதனை அவர்கள் உணர்ந்து கொள்ளாது இப்பேற்பட்ட ஒரு புலம்பலை அவர்கள் முன்வைக்கின்றார்கள். ஆண்டவருடைய பிரசனம்தான் அவர்களுக்கு அந்த ஒரு மீட்பை கொடுத்தது என்றும், ஆண்டவருடைய பிரசனம்தான் அவர்களை அந்த பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு தங்களுடைய சொந்த நாட்டிற்கு மீண்டும் கொண்டு வந்தது என்பதனையும் அவர்கள் உணர்ந்து கொள்ள மறுக்கின்றார்கள். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் பல சமயங்களில் ஆண்டவருடைய பிரசனத்தை ஒரு கோவில்களிலும் வெறும் அந்த ஒரு இடங்களிலும் அந்த ஒரு கால சூழ்நிலையில் மட்டும்தான் நாம் இருக்கின்றது என்று எண்ணிக்கொண்டு அதற்கான முக்கியத்துவத்தை கொடுக்கின்றோம். உண்மைதான், ஆண்டவருடைய பிரசன்னம் கோவில்களில் அதிகமாக இருக்கின்றது, அதனை நாம் உணர்கின்றோம். ஆனால் அதே பிரசன்னத்தை நாம் நம்முடைய ஊர்களிலும் நம்முடைய இல்லங்களிலும் நாம் போய் வருகின்ற எல்லா இடங்களிலும் நாம் உணர்கின்ற போதுதான் அந்த ஒரு உண்மையான ஆண்டவருடைய பிரசன்னம் நம்முள் இருப்பதை நம்மாலும் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. ஆண்டவருடைய பிரசன்னம் வெறும் ஆலயங்களில் மட்டுமல்ல, மற்ற இருக்கின்ற எல்லா இடங்களிலும் அவருடைய பிரசன்னம் நம்மை காத்து வழி நடத்துகின்றது என்பதனை உணரக்கூடிய ஒரு மக்களாக வாழதான் இன்றைய திருப்பாடல் நம்மை அழைப்பு விடுக்கின்றது. மீண்டுமாக திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக முடிக்கின்றார். உம்முடைய மீட்பு உம்முடைய மக்கள் காணும்படி செய்தருளும், அதுவே உம்முடைய மக்களுக்கு மகிழ்ச்சியை தர இருக்கின்றது என்று அவர் அந்த ஒரு திருப்பாடலை முடிக்கின்றார். ஆண்டவருடைய மீட்பை நாம் உணர்கின்ற போதுதான் அது நம்முடைய உள்ளங்களில் ஒரு மகிழ்ச்சியை தர இருக்கின்றது. அந்த ஒரு மகிழ்ச்சியோடு ஆண்டவருடைய மீட்பையும் ஆண்டவருடைய பிரசன்னமும் எந்நாளும் நம்மோடு இருக்கின்றது என்பதனை உணர்ந்து மகிழ்ச்சியோடு ஆண்டவரை தொடர்ந்து ஆராதித்து மகிமைப்படுத்துவோம். மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் ஆலயங்களில் மட்டும்தான் இருக்கின்றது என்ற ஒரு தவறான எண்ணங்களில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆனால் உம்முடைய பிரசன்னம் எந்நாளும் எங்களை வழிநடத்தி இருக்கின்றது, எந்நாளும் எங்களோடு இருக்கின்றது என்பதனை உணர்ந்து நாங்கள் என்றும் உம்முடைய பிரசன்னத்தில் வாழக்கூடிய மனிதர்களாக, எந்நாளும் பிறரையும் உம்முடைய பிரசன்னத்தில் கொண்டு வரக்கூடிய பிள்ளைகளாக வாழ உமது கிருபையையும் உமது மகிழ்ச்சியையும் உமது அமைதியும் எங்கள் மேல் என்றென்றும் பொழிய வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன்.